ஓகே, நல்லது. இன்னைக்கு ஜெய ஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து டொனால்ட் ட்ரம்ப் மேல சுடப்பட்ட நிகழ்ச்சியை பத்தி பார்க்க போறோம். ஓகே, இது வந்து ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, இது இது வந்து ஒரு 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 அமெரிக்க வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய கட்டமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இப்ப இதை பாத்தீங்கன்னாக்க, ஓகே, இங்க டொனால்ட் ட்ரம்ப் மீட்டிங்ல எப்படி அவர் குண்டால் துளைக்கப்பட்டார், என்னாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, நம்ம நிறைய நல்ல விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது. ஓகே, இதை தவிர பார்த்தீங்கன்னாக்க ச பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கறது. ஓகே, இது போல பல விஷயங்கள் நம்ம நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்மளை சப்போர்ட்டும் பண்ணுங்க. அது தவிர இந்த நம்மளோட Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, நம்ம கூட இணைந்திருங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது வேணும்னாக்க நமக்கு வந்து சம்ப இந்த ஒரு தார்மீக மெசேஜ் பெறுவதற்கு நீங்க வந்து plus one six four seven நம்பர்ல நீங்க வந்து கிளிக் பண்ணீங்க, நம்ம ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விடுங்க. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு தினசரி தார்மீக மெசேஜ் வரும். அதே மாதிரி சமஸ்கிருதம் படிக்கணும்னாலும் இலவசமா சொல்லித்தரோம். இப்ப வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் ஆரம்பிக்க போறோம். இது மாதிரி பண்றோம். ஸோ நம்ம பண்ற வேலைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ரெண்டாவது நமக்கு வந்து தானம் கொடுத்தும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வேணும்னாக்க இந்த நம்பர்ல நீங்க வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, இப்ப நம்ம வந்து இதை பத்தி பார்க்க போறோம். அதாவது என்னன்னாக்க, டொனால்ட் ட்ரம்ப் மேல் துப்பாக்கி சூடு, யார், ஏன், நடந்தது என்ன? ஓகே, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்னன்னு நான் சொல்லிடுறேன் இப்ப. ஓகே, என்னாச்சு அப்படின்னு, டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிட்ஸ்பர்க் இடத்துல, பிட்ஸ்பர்க்ங்கிற ஸ்டேட்ல வந்து பட்லருங்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய ஹியூஜ் ரேலி பண்ணிட்டு இருக்கும்போது திடும்னு வந்து ஒரு பத்து பதினோரு புல்லட் சத்தம் கேட்டது. டப் டப் டப். நம்ம ஊர்ல பட்டாசு, சீன பட்டாசுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒத்தவடி, அவ்வளவுதான் சவுண்டு. பட் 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 பட்னு. ஃபர்ஸ்ட் மக்கள் என்ன நினைச்சிருக்காங்க அங்கனாக்க, நம்ம அவங்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து முன்னாடி அதை வந்து ஏதோ ஃபயர் ஒர்க் நடக்குது, ஏதோ சின்ன லெவல்ல வெளில, ஏன்னோ நம்ம ஊர்ல தலைவர்லாம் வந்து வெடி போடுவாங்கல்ல, அது மாதிரி நினைச்சிட்டாங்க. ஆனா ஒரு இது வந்து அப்படி அப்படி அடிக்கவும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கீழே விழவும், ஓகே, கீழே வந்து ஆக்சுவலா வந்து சீக்ரெட் சர்வீஸ் வந்து பிடிச்சி கீழே தள்ளிவிட்டாங்க. அவர் தள்ளி மேலெல்லாம் விழுந்து யாரும் து துப்பாக்கியை தொலைக்க விடாம பண்ணி, இது பாருங்க சீக்ரெட் சர்வீஸ் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்றாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் குண்டு போட்டா அவங்க மேலதான் போடும், அது மாதிரி விழுந்து. ஓகே, அதுக்குள்ள என்னாச்சுன்னு கேட்டாக்க, அதுக்குள்ள என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆஹ் இது என்ன சொல்றது, அதுக்குள்ள என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னாக்க, மக்கள் மேல அடிபட்டு ரெண்டு ரெண்டு பீப்புள் வந்து இப்ப பயங்கரமா இது பண்ணி ரெண்டு பீப்புள் வந்து இறந்து போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து காயப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வேண்டிக்கிறோம். அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் ஃபேமிலிக்கும் வேண்டிக்கிறோம். ஏன்னு கேட்டாக்க, டொனால்ட் ட்ரம்ப்பை கண்டு எப்படி பயப்படுறாங்க பாரு மக்கள். பொய் கேஸ் போட்டு ஓகே எல்லாம் பண்ணி போட்டு கஷ்டப்படுத்தி அப்படிலாம் முடியலன்னா இதே மாதிரிதான் நம்ம வந்து நான் இப்ப என்ன கம்பேர் பண்ண விரும்புறேன்னாக்க ரெண்டு மூணு விஷயத்த நம்ம பேச போறோம். எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே மாதிரி மோடிஜி அவரோட ரேலி நடக்கும்போது பாம் போடப்பட்டது, அதை பத்தி நான் கவர் பண்ண போறேன். இவங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, நம்ம என்னன்னு பா இது பாருங்க, இதான் வந்து நான் இப்ப படம் காமிக்க போறேன். இங்க பாருங்க, இதான் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஷூட் பண்ணது உடனே ரிலீஸ் ஆகிற படம். ஓகே, இதை பாருங்க, இதான் வந்து டொனால்ட் ட்ரம்ப்ல வந்து உடனே இப்படி கூட்டு போறாங்க. இங்கதான் பாத்துருங்க, இங்க இப்ப மேல எல்லாம் அந்த வலது சைடு பாத்தீங்கன்னா அந்த காது ரைட் சைடு இயர் வந்து அடிச்சிருக்கு மேல. நம்ம எம்ஜிஆருக்கு வந்து காதுக்குள்ள போச்சு குண்டு, இவருக்கு வந்து இந்த காது இந்த மடல் இருக்கு இல்லையா, இத இதை அடிச்சு இப்படி போச்சு. அதாவது கொஞ்சம் மில்லிமீட்டர் தான், இல்லாட்டி உயிர் போயிருக்கும். அது மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் ரத்தம் வெளில வரும்போது ஓகே, அப்படி இருக்கும் போதும் இங்க பாருங்க, அடுத்த படம் காமிக்கிறேன், இதை பாருங்க. இது இன்னொரு ஆங்கிள் இருந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா இங்கெல்லாம் ரத்தம் தெரியுது பாருங்க, சட்டையில எல்லாம் தெரியுது. ஓகே, இது இது வந்து ஒரு முக்கியமான படம் நான் இப்ப காமிக்க போறது. ஓகே, இது பாத்தீங்கன்னாக்க இத வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து தூக்குறாங்க, சீக்ரெட் சர்வீஸ் கீழே இருக்கிறவர் தூக்கி, நினைச்சு பாருங்க, எழுபத்தி ஒன்பது வயசு இருக்கும். ஓகே, தூக்கி நிறுத்தி நிறுத்தி வச்ச உடனே அப்படி கையெடுத்து இப்படி, அதாவது நான் நல்லா இருக்கேங்கிறது மட்டும் இல்ல, இன்னமும் நான் சண்டையில இருக்கேன், என்னை பயமுறுத்த முடியாது அப்படின்னு. இந்த லெப்ட் இந்த கம்யூனிஸ்ட் கூன்ஸ் இருக்காங்க பாருங்க, திராவிட கேங் மாதிரி இவனுங்க மாதிரி ஒட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இவனுக்கு வந்து ஒண்ணுதான் தெரியும், அதாவது வந்து எப்படி தோக்கடிக்கணும், ஓகே, எப்படி மோடிஜியை வந்து எப்படி இந்த நானூறு சீட்டு வராம பண்ணணுங்கிறதுக்காக எப்படி எல்லாம் வந்து எல்லா விதத்துலையும் அட்டாக் நடத்தி சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா நம்ம நம்ம வீடியோ எல்லாம் இப்ப முன்னாடி போற மாதிரிலாம் போறதில்ல. இதுக்கு காரணம் என்னன்னாக்கா, யார் பல பேருக்கு நோட்டிபிகேஷனே வர்றது கிடையாது. பல பேர் சொல்றாங்க, ஓகே நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம் ஆனா நோட்டிபிகேஷன் வரது இல்லைன்னு. இதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாக்க அவங்க எல்லாம் சொல்றாங்க, பெரிய பெரிய சேனல் அவங்க எல்லாம் சொல்றாங்க அப்படிதான் அது, நம்ம வந்து தேசியமா பேசினாக்க உடனே இவங்க எல்லாம் கட் பண்ணிடுறாங்க நம்மள, யாரு சோசியல் மீடியால எல்லாரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம் அதை பத்தி. அதனாலதான் நீங்க வந்து இந்த வீடியோ வந்து நீங்களே எல்லாத்தையும் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச முடியும். ஓகே, எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ அவ்வளவு ஷேர் பண்ணுங்க தயவு செஞ்சு. ஏன்னா நமக்கு இப்ப உதவி தேவைப்படுது. ஏன்னா நம்மளை வந்து க அவங்க வந்து வேணும்னே நம்மளை வந்து இது பண்றாங்க. என்னது இது மாதிரி வந்து வந்துடக்கூடாது, போய் சேரக்கூடாது மக்களுக்கு அப்படின்னு. அப்படிதான் அவங்க சக்சஸ்ஃபுல்லா எலெக்ஷன்ல மெசேஜ் பொய்யா கான்ஸ்டியூஷன் எப்படி இது பண்றது, அந்த மெசேஜ் எல்லாம் வந்து மாத்திடுவாங்க, அது இதெல்லாம் பண்ணதெல்லாம் நம்ம பண்ண வீடியோ எல்லாம் வெளில போறது கிடையாது. ஓகே, இப்படிதான் ஆயிட்டு இருக்கு. இதே மாதிரிதான் இவரை வந்து இதே எக்கோ சிஸ்டத்தை தான் மோடி வந்து பார்லிமெண்ட்ல சொன்னார், நான் வந்து அவங்க மேல ரிவெஞ்ச் எடுப்பேன் அப்படின்னு. ஓகே, அது என்னன்னுலாம் இன்னும் தெரியல, ஏன்னா இது முடிய ஒண்ணு எடுத்த மாதிரி தெரியல. ஆனா அதே எக்கோ சிஸ்டம் தான் டொனால்ட் ட்ரம்ப்பை லாஸ்ட் டைம் எலெக்ஷன்ல தோக்கடிக்க வச்சது. ஏன்னாக்க மக்கள் ஓட்டு போட்டும் தோற்ற முதல் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப். அங்க வந்து எப்படி ஏமாத்தி ஒரு எலெக்ஷன் எடுக்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோர் தென் ஐம்பது பர்சன்ட் பீப்புளுக்கு மேல அமெரிக்கால பிலீவ் பண்றாங்க ஏமாத்தி பைடன் ஜெயிச்சது அப்படின்னு. ஓகே, சோ இவன் தான் வந்து ஊர் ஃபுல்லா வந்து ஓ நான் டெமோக்ரஸி இருக்கணும் அப்படின்னு இவன் தான் பேசுவான் வெள்ளக்காரன். ஓகே, சோ அத மாதிரிலாம் இப்ப. ஆனா இந்த முறை மக்கள் உஷாராயிட்டாங்க. இந்த முறை வந்து அவன் போய் எலெக்ஷன் பூத்துல இப்ப படுத்துட போறான் மக்கள், ஜென்ரல் மக்கள். ஏன்னா இது மாதிரிதான் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஓகே, சோ இப்ப அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அடுத்த பெட்டர் திங், இப்ப வந்து ஜெயிக்க முடியாது. ஓகே, பேச முடியாம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பாய்காட் பண்ணிச்சு. நீங்க பாத்தீங்கன்னா கூகுள், ட்விட்டரு எல்லாமே வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை பேன் பண்ணி, அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் தன்னோட ஓன் ஒரு சோசியல் மீடியா ட்ரூத் ட்ரூத்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியா ஆரம்பிச்சு, ஓகே, அதில் தான் இப்போ வந்து பேசிட்டு இருக்கிறது. இப்போ எலான் மாஸ்க் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த அந்த எக்ஸ்ன்னு பேர் மாத்தினதுக்கு அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அக்கௌண்ட் ஓப்பன் ஆச்சு. ஓகே, இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் அதுல அவ்வளவு தூரம் பண்றதில்ல, எல்லாம் பண்றதெல்லாம் ட்ரூத் தான் பண்ணிட்டு இருக்கிறது. இது மாதிரி. ஓகே, இது மாதிரி social media boycott, media boycott இப்படிலாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனா இந்த முறை வந்து மக்களோட சப்போர்ட் இருக்கு இல்லையா, இதை விட ஹையா இருக்கு. எப்படின்னாக்க மீடியாவால ஏமாத்த முடியல இந்த முறை. ஓகே, இதுதான் உண்மை. சோ இப்ப என்ன பண்றாங்கன்னா அடுத்தது இந்த ஆளை எப்படியாவது காலி பண்ணிடணும் அப்படின்னு தான் பண்ணிருக்காங்க. ஏன்னு கேட்டாக்க இதுக்கு ரெண்டு மூணு உதாரணங்கள். ஒண்ணு வந்து நமக்கு வந்து செக்யூரிட்டி பத்தலை அப்படின்னு சொல்லி பல முறை கேட்டும் இவருக்கு வந்து செக்யூரிட்டியை டினை பண்ணிருக்காங்க. ஓகே, ரெண்டாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா செக்யூரிட்டி வேண்டாம், இவரை ஜெயில தூக்கி போடணுங்கிறதுக்காக செக்யூரிட்டியை ஸ்ட்ரிப் பண்ணணும்னு இவர் மேல பொய் கேஸ் போட்டு ரொம்ப அலக்கழிச்சு அதெல்லாம் நடந்தது. இப்ப அதெல்லாம் தாண்டி செக்யூரிட்டி மக்கள் வந்து நல்லா காப்பாத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க, அது இல்ல பிரச்சனை. ஆனா முந்நூறு மீட்டர் முடிய செக்யூரிட்டி கவர் இருக்கும். ஆனா இது வந்து ஸ்னைப்பர் லெவல் ஷூட்டிங்கா தான் தெரியுது, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்து ஷூட் பண்ற மாதிரி தெரியுது. ஒரு பில்டிங், அந்த வயக்காடு அது, அந்த அங்க ஒரே ஒரு பில்டிங் தான் இருக்கு. அந்த பில்டிங் மேல இருந்து அங்கிருந்து ஃபயர் ஆகுது. ஓகே, அவன் வந்து அங்கிருந்து சுடுறான். சுட்டு இங்க வந்து அதாவது வந்து பாருங்களேன், அக்யூரேட்டா தான் பண்ணியிருக்கான். அதாவது வந்து இப்படி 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 திரும்பிட்டா, இப்படி இப்படி திரும்ப இப்படி திரும்பி இருந்தாக்கா முடிஞ்சு போயிருக்கும் கதை. புரியுதா? அவ்வளவுதான், வேற வேற எதுவுமே கிடையாது. இப்படி திரும்பி இருந்தா ஆல் அவுட்டு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம், இப்படி போனதுனால தப்பிச்சுக்கிட்டாரு. ஓகே, சோ ஏன்னாக்க எழுஞ்ச உடனே அப்புறம் தூக்கி பதினோரு ரவுண்டு முடிஞ்சுது. அதுக்குள்ள கிடைக்கிற தகவல் என்னன்னா, யார் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவனை போட்டாங்கிறாங்க. இது வந்து ரெண்டு விதத்துல சஸ்பிஷனை கொடுக்குது. ஏன் வந்து பிடிக்கல? ஓகே, ஏன்னா இப்ப வந்து இன்னமும் வந்து அமெரிக்கால வந்து ரேடியோ டிவி எல்லாம் சொல்லுது, துப்பு கொடுங்க எங்களுக்கு, யாரு சொன்ன, நீ தான் சுட்டவனை கொண்டுட்டியே, அப்புறம் எப்படி ஏன் துப்பு கேட்கிற? ஓகே, அதோட இல்லாம ரெண்டு பேர் வந்து பொலிட்டிக்கல் ரேலியில பேச்ச கேட்க வந்த ரெண்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஓகே, இப்ப இத பாருங்க, அப்படி தூக்கின உடனே இப்படிதான் இந்த ஆள் வராரு. ஓகே, இவர் தூக்கி விடுறாங்க கீழே கடந்தவரை. தூக்கின உடனே இப்படி ரத்தம்லாம் இருக்கு. அப்ப எழுஞ்ச உடனே இப்படி கையை காமிச்சு மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறாரு, நான் இன்னும் இருக்கேன் ஷோல அப்படின்னு. இங்க பாருங்க, இதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு சீன் இது. இதுல அதாவது லீடர்ஷிப்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு. இதனால்தான் மோதிய மக்களுக்கு பிடிச்சது. ஓகே, நீங்க பாக்குறீங்களா, ட்ரம்ப் வந்து கையை காமிச்சு இது பண்றது. ஓகே, நான் இப்போ சொல்ல போறேன் உங்களுக்கு, மோடி வந்து காந்தி மைதானம்ங்கிற இடத்துல பீகார்ல வந்து மீட்டிங் பண்றாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க உள்ளுக்குள்ள. ஓகே, அப்ப பாம்பு வெடிக்குது. வெடிச்சாக்க மோடி வந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு, நிறுத்தவே இல்லை. ஏன்னாக்க நிறுத்திட்டு கொஞ்சம் பயந்தா மாதிரி காமிச்சாக்க மக்கள் அங்கிருந்து ஓட ஆரம்பிப்பாங்க. ஓட ஆரம்பிச்சாங்கன்னா ஸ்டாம்பேட் ஆகும். ஸ்டாம்பேட் ஆனாலே அதுலயே பல பேர் செத்து போடுவாங்க. ஓகே, அதனால இதுதான் நல்ல லீடர்ஷிப். பாருங்க, இப்படி எழுந்துச்சு இப்படி காமிக்கவும் மக்கள் வந்து அதுக்குள்ள அழ ஆரம்பிச்சு, இந்த ஆள் போயிட்டாருன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அழ ஆரம்பிச்சு, ஓகே, கோபம், அழுக இப்படிலாம் இருந்த அந்த ரேலியில உடனே தூக்கின உடனே கை காமிச்ச உடனே மக்கள் உடனே ஒரே சத்தம், யூஎஸ்ஏ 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 யூஎஸ்ஏன்னு பயங்கர சத்தம். எப்படி ஒரு லீடர்ஷிப் வந்து எதிரி ஏன் பயப்படுறான் அப்படின்னா இதுதான் ஸ்ட்ராங் லீடர்ஷிப். இப்ப ஜார்ஜ் சோரோஸ்ன்னு இந்த எக்கோ சிஸ்டம் சொல்றோம் இல்லையா, இந்த சேப்பு சட்டை கேங்கு, அவனுங்க வந்து எப்படி வந்து அந்த லிபரல் கேங்கு எப்படி வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் அதாவது ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இவனோட கோல். இவனோட கோல் இன்னொன்னு என்னன்னு கேட்டாக்க, எப்படியாவது எப்படியாவது சைனாவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய லீடர் இருக்கணும். இப்ப ராகுல் காந்தி ஏன் இருக்கு இங்க இங்க கொண்டு வரதுக்கு ஏன் ஒர்க் பண்றாங்க? ராகுல் காந்தி பெரிய திறமையானவனா? இல்ல இல்ல, ராகுல் காந்தியை இதனால கொண்டு வர ட்ரை பண்றாங்க. ஏன்னாக்கா அவன் சைனாவுக்கு படுக்கையில இருப்பான், சைனாவோட. ஓகே, நாட்டை விட்டாலும் அவங்க தாத்தா வந்து பண்ணிருக்காங்க. என்ன நேரு என்ன பண்ண, திபேத் ஃபுல்லா கொடுத்து அந்த இடம் தான் கொடுத்து, ஓகே, இது நம்ம வந்து கேதார்நாத்தெல்லாம் டெவலப்பே பண்ணாம அங்கதான் கே பத்ரிநாத்துக்கு மேலதான் லாஸ்ட் வில்லேஜ் வியாச குஃபாக்கு மேல சைனாவோட வில்லேஜ், அங்கேருந்து ஈஸியா அவனுங்க அப்படிதான் உள்ள வந்தது. ஓகே, இப் இப்படிலாம் நடந்திருக்கு. இது இதெல்லாம் நடக்கணும் தான் இந்த லெஃப்ட் எக்கோ சிஸ்டம் வேலை பார்க்குது. இப்ப இதே இதே தான் வந்து லாஸ்ட் முறை டொனால்ட் ட்ரம்ப்பை தோக்கடிச்சது ஏமாத்தி. ஓகே, நான் சொல் நீங்க நினைக்கலாம் எப்படி ஏமாத்தின்னு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இன்னைக்கு பப்ளிக் போலிங் எடுத்தீங்கன்னாக்க ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல அமெரிக்கால வந்து என்ன சொல்றாங்கன்னா, போன முறை எலெக்ஷன்ல ஏமாத்தி தான் பைடன் ஜெயிச்சதுன்னு. ஏன்னா ரெண்டாவது வந்து பைடன் வந்து இப்ப வந்து யூஸ்லெஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. ஏதாவது பேசினா உளர்றது. நீங்க உங்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்கீங்க, அதனால உங்களுக்கு உளர்னாலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா உங்க முதல்வரே அப்படிதான் உதல் உளருவாரு. துண்டு சீட்டு வச்சு படிக்கும் போதே ஏன்னா யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னேன்னு மதில் மேல் பூ மாது ஏதாவது சொல்லிட்டு உளறிட்டு இருப்பாரு. இப்படிலாம் இருக்கும். நீங்க உங்களுக்கு அதை உளர்றது யூஸ் ஆயிருக்கும். ஆனா இது பைடன் வந்து பயங்கர உளற. நீங்க வந்து ஸ்டாலின் வந்து உளர்றாருன்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்க, பைடன் உளறதுக்கெல்லாம் முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. சோ பைடன் வந்து அது மாதிரிலாம் கிடையாது, நல்ல திறமையான ஆளு அப்படின்னு சொல்லி மீடியா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் இப்போ டிபேட்ல வந்து மக்களை தெரிஞ்சு போச்சு, பைடன் வந்து யூஸ்லெஸ் ஃபெலோ, இதை ஒண்ணும் தெரியாது சும்மா. ஏன்னா பின்னாடி இருக்க ஐஏஎஸ் ஆபீசர் மாதிரி சிவில் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களா, அவங்க தான் நடத்துறது. இவனுங்க வந்து என்ன சொல்றாங்களோ அதுதான் அங்க ரூலு, அவனுங்க தான் எல்லாம் நடத்துறது, இவனுங்க எல்லாம் முன்னாடி இருக்கிறவனுங்க. ஸோ இது மாதிரி வீக் லீடர்ஷிப் இருந்தா அவங்களுக்கு நல்லது. ஓகே, அவனுங்க அதனால இந்த நியூஸ்லாம் லீக்கே ஆக உள்ள. ஆனா இப்ப டிபேட்ல வந்து தெரிஞ்சு போச்சு பைடன் வந்து ரொம்ப வீக்கா இருக்கான்னு. இப்ப தெரிஞ்சு போனது மக்கள் சப்போர்ட் மாறுது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு. அப்படி மாறின உடனே இப்ப ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே போர் தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அவங்களோட போதாத நேரம் இந்த ஆள் தப்பிச்சிட்டார். தப்பிச்சுட்டு அதை வந்து நான் என்ன இப்ப வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு, நான் நல்லா இருக்கேன், கவலைப்படாதீங்க, நான் திரும்ப வந்து ஃபைட்டிங்க்கு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஓகே, எழுபத்தொம்போது வயசு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதான் அதோட கோல். ஏன் எதற்கு இங்க பாருங்க, இதான் நம்ம சொல்றது. ஏன் வந்து என்ன என்ன ரீசன் ஷூட் பண்ணதுக்கு அப்படின்னாக்கா, ஏன்னா முந்நூறு அடியிலேருந்து, ஏன்னா இவங்க வந்து கேட்டிருக்காங்க செக்யூரிட்டி பத்தலைன்னு, ஆனா வந்து செக்யூரிட்டி கொடுக்கப்படவில்லை. யார் சுட்டது யாரு? லிபரல் லிபராண்டு, okay, left left wing group. Okay, ஏன் சுட்டாங்க? சிம்பிள். ஓகே, டொனால்ட் ட்ரம்ப்பை தோக்கடிக்க முடியல இந்த முறை, இவங்களால வந்து எப்படியும் எப்படி தான் தோத்து போயிடுவோம்னு தெரிஞ்சு போச்சு, அதனால விரக்தி. ஓகே, நடந்தது என்ன? இங்க வந்து தெரிஞ்ச முடியாது சீக்ரெட் சர்வீஸ்க்கு அவன் தெரியவே இல்லை அந்த ஆள் மேல இருந்திருக்கான்னு சொல்லி. ஓகே, அங்க உட்காந்து பதுங்கி இருந்து அங்கே பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை தூரத்துல இருந்து சுருன்னா இவ்வளவு அக்யூரேட். நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்படி திரும்பினாக்க இந்த இடம் பட்டிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படி திரும்பி இருந்தா ஆள் காலி. ஓகே, சோ சுட்டதை சொல் கரெக்டா தான் சுட்டிருக்கான். இந்த ஆள் வந்து இப்படி இவருக்கு நல்ல நேரம் இப்படி திரும்பி விட்டார் இப்படி இது. ஓகே, சோ இது மாதிரி ஆகி டொனால்ட் ட்ரம்ப் ஜஸ்ட் தப்பிச்சு, ஆனா இது மாதிரி கை காமிச்சு ஓகே நான் நல்லா இருக்கேன்னு இப்போ ஹாஸ்பிட்டல்ல போய் இது பண்றாரு. ஆனா மக்கள் இப்ப வந்து இதோட அனுதாப அலை இருக்குல்ல, இது வந்து பெரிய அளவுல வந்துட்டு இருக்கு. நாங்க நான் இப்ப பேசிட்டு இருந்தேன் என்னன்னாக்க, முன்னாடி வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இப்ப சொல்றாங்க நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு. ஓகே, ஏன்னா இது இதே மாதிரிதான் எம்ஜிஆருக்கு ஷூட் பண்ண எம்ஆர் ராதா ஷூட் பண்ண ஷூட் பண்ண உடனே உடனே பார்த்தாக்கா மக்கள் பிரார்த்தனை அது இதுன்னு பொழிஞ்சு தள்ளிட்டாங்க. அதுல இருந்து அந்த ஆள் தோக்கவே இல்லையே. ஓகே, அதே மாதிரிதான் இப்ப டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஆக போகுதுங்கிறது எந்த சப்போர்ட் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்ம ரைட் விங்னு இவருக்கு மெகா குரூப் அப்படின்னு ஒரு இவரோட ஃபாலோவர்ஸ்க்கு பேரு. அவங்கள்ட்ட பேசினாக்க அவங்க வந்து ஒரே உணர்ச்சி வசமா இருக்காங்க. அதாவது கோபம், ஆதங்கம், சந்தோஷம் பழச்சிட்டா அப்படி அப்படின்னு. ஸோ இது எல்லாம் ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங். ஓகே, அதனால இவங்க வந்து பயங்கரமா வந்து ஓட்டு போட போறாங்க. இதோட இல்லாம இண்டிபெண்ட் ஓட்டர்ஸ், அதாவது ரைட் விங்கும் இல்லை நான் லெஃப்ட் விங்கும் இல்லைன்னு சொல்லி நடுவுல இருக்காங்கல்ல, இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பேசின முடிய இது மாதிரி வந்து அமெரிக்க அரசியல்ல இது வந்து பெரிய தேவையில்லாத கலாச்சாரமா இருக்கு. ஒரு ஆள் மேல கேஸ் போடுறது, உள்ள தள்ளுறது, இப்படிலாம். ஓகே, இவனுங்க வந்து கேஜ்ரிவாலை உள்ள போட்டதுக்கு வெள்ளைக்காரன் கேட்கறான் அமெரிக்கால இருந்து, ஏன் கேஜ்ரிவாலை உள்ள போட்டிய அப்படின்னு. உங்க ஊரு பிரசிடென்ட்டை தூக்கி நீ உள்ள போறதுக்கு பாக்குற, அதை கேட்கறதுக்கு உனக்கு துப்பு இல்ல. நீ வந்து உலகத்துல இந்தியால இங்க வந்து கேஜ்ரிவால்னு ஒருத்தன், அவன் வந்து டெல்லி நகரத்துக்கு ஒரு முனிசிபல் சேர்மன் ஆட்டம், அவன் வந்து உள்ளதுக்கு ஊழல் பண்ணான்னு உள்ள போட்டாக்க ஏன் உள்ள போட்ட அப்படின்னு கேக்குறான். அப்புறம் நீ ஏன் உங்க ஊர்ல அப்படி பண்ற? ஓகே, இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து பொறுமை இருக்காங்க, ஏன் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னு. அதோட இல்லாம இந்த துப்பாக்கி சூடு பண்ணி எப்படியா இருந்தா காலி பண்ணிட்டாவது ஜெயிக்கணும்னு பாக்குறாங்க பாருங்க, இது அதுங்க சரியா போல. இதனால என்ன ஆச்சுன்னாக்க, நேத்தி முடிய வந்து டொனால்ட் ட்ரம்ப் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த குரூப்பு கூட நிறைய பேர் இப்ப வந்து அவருக்கு ஓட்டு போடுவதற்கு வருகிறார்கள். இதனால அமெரிக்கன் பாலிடிக்ஸ்ல ஒரு பயங்கரமான சேஞ்ச் வரப்போகுது. நான் வந்து இதை பத்தி ஒரு வீடியோ பண்ண போறேன். ஆனா இன்னைக்கு குயிக்கா உங்களுக்கு அப்டேட் கொடுக்க நினைச்சேன். என்ன அப்படின்னாக்க, டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஷூட் பண்ணாங்க. ஷூட் பண்ணாக்க ஏன்னாக்கா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இவரெல்லாம் பேன் பண்ணி பார்த்தாங்க. ஆனா அப்பெல்லாம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஓகே, பத்து பதினோரு குண்டு போச்சு. பத்து பதினோரு குண்டு நாங்க என்ன முடிய பார்த்தா சம்வேர் பிட்வீன் பத்து பதினோரு குண்டு இருக்கும். ஓகே, அது பப் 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 பப்னு அதுல ஒருத்தர் இந்த சுட்டவனை கொன்னாச்சு அப்படிங்கிறது செக்யூரி இது சீக்ரெட் சர்வீஸ். அது தவிர ரெண்டு பேரு அந்த பொலிட்டிக்கல் ரேலியில வந்த ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. பல பேர் காயமுற்றிருக்கிறாங்க. ஓகே, இதை பத்தி தான் உங்களுக்கு சொல்லணும் தான் நான் மெயினா இது வீடியோ பண்ணுது. யாரு என்ன அதை பத்தி நம்ம சொல்லிட்டோம். நடந்த உள் குத்தல் என்ன அப்படின்னாக்க, இது மாதிரி செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணுன்னு இவங்க பல முறை கேட்டும் இப்ப இருக்கிற பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அதை பண்ணல. ஓகே, எப் அவங்களோட கோல் வந்து எப்படியாவது இந்த இருக்கிற செக்யூரிட்டியும் எடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் அவங்க குறிக்கோளா இருந்திருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தன்னை தன்னை பெரிய ஜனநாயகவாதியாக போற்றிக்கொள்ளும் இந்த அமெரிக்கா எழுத்தாள வந்து இது மாதிரி ஜெயில தள்ளணும்னு முடியலன்னா தோக்க தான் போறோம்னு தெரிஞ்சாக்க, திருடின எலெக்ஷன் லாஸ்ட் டைம் திருடிட்டாங்க, நான் இந்த முறை திருட முடிய திருட முடியாது, அதனால வந்து எப்படியா போட்டு தள்ளணும் அப்படின்றதுக்காக முயற்சியில இறங்கி எப்படியா ஜெயிக்கிறதுக்கு ஹுக் ஆர் குரூக் ஜெயிச்சாகணும் அப்படிங்கறதான் இது அப்படிங்கறத என் கருத்து. நீங்க என்ன சொல்றீங்கன்னு கண்டிப்பா சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். வேற இதுல ஏதாவது அப்டேட் வந்தாலும் உங்களுக்கு நான் வீடியோ பண்ணுவேன். அதனால தயவு செஞ்சு பெல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.